இந்த மாதிரி நோய் வந்தா மட்டும்தான் பணம் தருவாங்கன்னு இல்ல, இந்த மாதிரி இயற்கை பேரிடர்னால நஷ்டம் ஏற்பட்டாலுமே உங்களுக்கு பணம் தருவாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டு நீங்க கஷ்டத்துல இருக்கும்போது உங்களுக்கு பணம் வேணும்னா நீங்க சில விஷயங்களை கரெக்டான டயத்துல கரெக்டா பண்ணணும். அது என்னன்னா, முதல்ல நீங்க எந்த இடத்துல விவசாயம் பண்ண போறீங்களோ அந்த இடத்தோட பத்திரம், அதுக்கப்புறம் அந்த இடத்தோட பட்டா, அதுக்கப்புறம் அந்த இடத்துல நீங்க என்ன விவசாயம் பண்ணிருக்கீங்களோ அதுக்கான அடங்கல் விஏ ஓட்ட வாங்கணும். அதுக்கப்புறம் உங்க பட்டாவை கையில எடுத்துட்டு இந்த குறிப்பிட்ட இடத்துல பாத்தீங்கன்னா ஹெக்டேர்னு ஒரு அளவு போட்டிருக்கும். அந்த அளவை ஒரு பேப்பர்ல எழுதிக்கங்க. அதுக்கப்புறம் உங்க கையில இருக்கிற போனை எடுத்து நேரா கூகுள்ல போய் P M F B Y தேடுங்க. அதுக்கப்புறம் இப்போ ஸ்கிரீன்ல தெரியுற இந்த குறிப்பிட்ட வெப்சைட்டுக்குள்ள போயிருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வெப்சைட் ஓபன் ஆகும். அதுக்குள்ள இருக்கிற இன்சூரன்ஸ் பிரீமியம் கால்குலேட்டர் அப்படிங்கறத தொட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓபன் ஆகும். அதுல சீசன் அப்படிங்கறத தொட்டுருங்க. இதுல ஒருவேளை நீங்க குறுவை சாகுபடி செய்ய போறீங்கன்னா ராபி அப்படிங்கறத செலக்ட் பண்ணிக்கங்க. ஒருவேளை நீங்க சம்பா சாகுபடி செய்ய போறீங்கன்னா காரிஃப் அப்படிங்கறத தொட்டுருங்க. அதுக்கப்புறம் இயர் அப்படிங்கிற இடத்துல எந்த வருஷமோ அந்த வருஷத்தை செலக்ட் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் ஸ்கீம் அப்படிங்கறத தொட்டீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு ஆப்ஷன் ஓபன் ஆகும். அதுல நமக்கு புரியாத மொழியில போட்டிருக்க பிரதான் மந்திரி ஃபசல் பீமா யோஜனா அப்படிங்கறத தொட்டுருங்க. அதுக்கப்புறம் ஸ்டேட் அப்படிங்கிற இடத்துல Tamil Nadu செலக்ட் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிற இடத்துல உங்களுக்கு எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை செலக்ட் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் கிராப் அப்படிங்கிற இடத்துல அதுல நீங்க என்ன சாகுபடி செய்ய போறீங்களோ அதை செலக்ட் பண்ணிக்கங்க. இப்போ இதுலயும் நாம புரியாத மொழியில போட்டுக்கிற பிண்டி, அதாவது லேடிஸ் பிங்கர்னு சொல்லப்படுற வெண்டைக்காயை செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஏரியான்னு புதுசா ஒரு ஆப்ஷன் ஓபன் ஆகும். அதுல உங்க பட்டாவுல ஹெக்டேர்னு என்ன அளவு போட்டிருக்கோ அதை போட்டுருங்க. அதுக்கப்புறம் கீழ இருக்கிற கால்குலேட் அப்படிங்கறத தொட்டுருங்க. இப்போ இதுல இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் ஓபன் ஆகும். அதுல கட் ஆஃப் டேட்னு போட்டிருக்கிற இடத்துல என்ன தேதி போட்டிருக்கோ அந்த தேதிக்கு முன்னாடி தான் நீங்க அப்ளை பண்ண முடியும். அந்த தேதி முடிஞ்சிட்டுனா கண்டிப்பா நீங்க அப்ளை பண்ண முடியாது. அதுக்கப்புறம் கீழே பாத்தீங்கன்னா பிரீமியம் பெய்டு பை ஃபார்மர்ஸ் அப்படிங்கிற இடத்துல என்ன அமௌண்ட் போட்டிருக்குதோ அந்த அமௌண்ட் நீங்க கட்டணும். அதே மாதிரி பிரீமியம் பெய்டு பை கவர்மெண்ட் அப்படிங்கிற இடத்துல என்ன அமௌண்ட் போட்டிருக்குதோ அதை உங்களுக்காக அரசாங்கம் கட்டும். அடுத்ததா சம் அசூட் அப்படிங்கிற இடத்துல என்ன அமௌண்ட் போட்டிருக்குதோ அந்த அமௌண்ட்டை ஒருவேளை உங்களுக்கு நஷ்டம் ஆயிட்டுனா கொடுப்பாங்க.